வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை பெசன்ட் நகர் ஊரூர் குப்பம் பகுதியில் பல ஆண்டுகளாக அடிப்படை வசதியின்றி பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். மழைநீர் செல்ல போதிய வடிகால் வசதிகள் இல்லை. தற்போது பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக மழை நீருடன் கழிவுநீர் கலந்து ரோட்டில் ஆறாக ஓடி கடலில் கலக்கிறது. ரோட்டில் நடந்து செல்ல முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. கழிவுநீர் நேரடியாக கடலில் கலப்பதால் கடல் நீர் மாசடைந்து கலர் கலராக நுரை பொங்கி கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் கூறியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதற்கிடையே சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் அடையாறு முகத்துவாரத்தை ஆய்வு செய்ய சென்றார். துர்நாற்றம் வீசுவது குறித்தும் ரோட்டில் கழிவுநீர் ஓடுவது குறித்து அதிகாரிகளை கண்டித்தார். உடனே அவசர அவசரமாக கழிவுநீரை வெளியேற்றினர். அமைச்சர்கள் சென்றால் மட்டுமே இதுபோல சுத்தம் செய்யப்படுகிறது என மக்கள் ஆதங்கப்பட்டனர். அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றால் தொடர் போராட்டம் செய்யப்போவதாக பொதுமக்கள் அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டிகளை கலெக்டர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்டம், தொடர் ஓட்டம், நின்று நீளம் தாண்டுதல், குண்டு மற்றும் வட்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் 12 முதல் 17 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். செவித்திறன், பார்வைத்திறன் பாதிப்பு, மன வளர்ச்சி குன்றியோர் மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். முதல் 3 இடங்களை பிடிக்கும் வெற்றியாளர்கள் மாநில போட்டிகளில் பங்கேற்பர். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மதுரை ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கலை உலகிலே மின்னும் நட்சத்திரங்களில் ஒருவரான சகோதரர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி அதற்கு பிறகு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். கரூரிலே அவர் ஒரு 7 மணி நேரம் மக்கள் காத்திருப்பதை அதை உணர்ந்து பெருங்கூட்டம் வெள்ளமாக கூடியிருக்கிறது என்ற செய்தி அவர்களுக்கு தகவல் சொல்லியிருக்க வேண்டும். அவருடைய வாகனம் ஒரு தெருவுக்கு போய் அடுத்த தெருவுக்கு திரும்ப முடியாது. அப்படியானால் அந்த கூட்ட நெரிசலில் ஏதாவது விபரீதம் நடந்துவிடக்கூடும் என்று அவர் யூகித்து ஒன்றை செய்திருக்கலாம். நான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 71 தேர்தல் பிரச்சார பயணத்துக்கு போகும்போது காளிமுத்துவுக்கு சிவகாசியிலே பிரச்சாரம் செய்துவிட்டு பிறகு சங்கரன் கோயிலுக்கு வந்தார். வழி நெடுகிலும் மக்கள் ஏராளமாக வெள்ளமாக, எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக இருக்கிற போது அவர் வேன் மேலே ஏறி நின்று இருபக்கமும் கரங்களை அசைத்து கொண்டு கும்பிட்டு கொண்டே வந்தார். ஆகையினால அந்த நெரிசலில் மிதிபட்டு உயிர் பலி என்கின்ற நிலைமையே ஏற்படவில்லை. அப்படி ஒரு முறையையும் கையாண்டிருக்கலாம்.
அவருக்கு அதில் அனுபவம் இல்லாத காரணத்தினால் இதையெல்லாம் யூகிக்க தவறிவிட்டாரா? அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அவருடைய முன்னணியிலே இருக்கக்கூடிய அவருடைய இயக்கத்தினர்கள் அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஈழத்தில் எப்படி இனப்படுகொலை நடந்ததோ அதை போல பலஸ்தீனத்திலே காசாவிலே லட்சக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான தாய்மார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முழுமையாக காசாவையும் அந்த பலஸ்தீன மக்களுடைய பூர்வீக இடம்தான் அது. இது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த பிரச்சனை யூதர்களுக்கும் பலஸ்தீனியர்களுக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கே ஜெர்மனியிலே நாஜிகளின் தலைவன் ஹிட்லர் யூதர்களை வேட்டையாடி 60 லட்சம் யூதர்களை கொன்றான். அவ்வளவு பெரிய இனப்படுகொலைக்கு ஆளான அதே யூதர்கள் அதனையே இங்கே உள்ள பலஸ்தீன மக்களுக்கு செய்வது மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம். இதற்கு எல்லா விதத்திலும் பக்கபலமாக தூண்டுதலாக இருப்பவர்தான் டொனால்டு ட்ரம்ப். அவர் இங்க ஒண்ணு பேசுகிறார், அங்கே ஒண்ணு பேசுகிறார். நான் தான் பஞ்சாயத்து பண்ணி வச்சேன் இந்தியா பாகிஸ்தானுக்கு, அதனாலதான் அந்த போர் நின்னதுன்னு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லுகிறார். அதை திரும்ப திரும்ப இந்திய அரசு மறுத்தாலும் அவர் அவரையே சொல்லிக்கொண்டு எனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விட்டது என்று. இதுவரை நோபல் லாரேட், நோபல் பரிசு வாங்கிய எவரும் அது கிடைக்கணும்னு முயற்சி பண்ணதும் கிடையாது.
தேனி மாவட்டம் மேகமலை வனப்பகுதிகளில் தொடர் மழை கொட்டி வருகிறது. இதனால் சின்ன சுருளி அருவியில் காட்டாறு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. தொடர் மழை காரணமாக சின்ன சுருளி அருவிக்கு செல்லும் கான்கிரீட் பாதை, இரும்பு கைப்பிடிகள், தடுப்பணை, வனத்துறையால் வைக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை பலகை ஆகியவை சேதமடைந்தன. அருவி பகுதிக்கு பாறைகள் உருண்டு வந்தன. தொடர்ந்து மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அருவிக்கு நடந்து செல்லும் படிக்கட்டுகள் உடைந்து மெகா பள்ளம் ஏற்பட்டுள்ளது. பாறைகள் உருண்டு சென்று அருவிக்கு செல்லும் பாதையில் கிடக்கின்றன. டூரிஸ்டுகள் சின்ன சுருளி அருவியில் குளிக்க 6வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவியை சீரமைக்கும் பணிகளை தரத்துடன் மேற்கொள்ள வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். மழைக்காலம் வந்துவிட்டாலே விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சினைதான். விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை நெல் கொள்முதல் நிலையங்கள் வாங்காமல் தாமதம் செய்கின்றனர். இதனால் ஏக்கருக்கு 10,000 முதல் செலவு செய்து 120 நாட்கள் வரை கட்டி காத்து விளைவித்த நெல் மூட்டைகளை வெட்ட வெளிகள், வயல்கள், ரோட்டோரம் குவித்து வைக்கும் அவல நிலை நீடிக்கிறது. நெல் கொள்முதல் மையங்களில் நெல் கொள்முதல் செய்யாமல் பல நாட்கள் இழுத்தடிப்பதால் வெட்ட வெளிகளில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து மீண்டும் முளைக்க துவங்கியுள்ளது.
மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள ஆண்டிப்பட்டியில் 700 ஏக்கருக்கு மேல் விவசாயிகள் முதல் போக சாகுபடியாக நெல்லை அறுவடை செய்து வைத்திருந்தார்கள். 15 நாட்கள் ஆகியும் நெல்லை கொள்முதல் செய்ய வேளாண் அதிகாரிகள் வரவில்லை. அறுவடை செய்த 5 டன்னுக்கும் அதிகமான நெல் மழையில் நனைந்தது. நெல் கொள்முதல் நிலையம் வரவுள்ள இடத்தில் நெல்லை கொட்டி வைத்தனர். ஆனாலும் நெல்லை கொள்முதல் செய்ய யாரும் வரவில்லை. 5 டன் நெல் குவியல் பெய்த மழையில் நனைந்த நெல்மணிகள் முளைத்து வளரத் தொடங்கிவிட்டது. இதனால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. சில விவசாயிகள் நெல்லின் ஈரப்பதம் நீக்க மின் விசிறியை பயன்படுத்தி உலர்த்தி வரும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி வேளாண் அதிகாரிகள் உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டுமென வலியுறுத்தினர். சென்னை வேளச்சேரி மாநகராட்சி எம்ஜிஆர் நகரில் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. முறையான கழிவுநீர் வசதி இல்லாததால் கழிவுநீர் வெளியேறாமல் துர்நாற்றத்துடன் ரோட்டில் ஆறாக ஓடுகிறது. குடியிருப்பு வாசிகள் மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கொடுத்தும் தீர்வு இல்லை. குடிநீருடன் கழிவுநீரும் கலந்து வருவதால் பகுதி மக்கள் குடிநீர் பயன்படுத்துவதை நிறுத்தியே விட்டனர்.
இங்கே ட்ரைனேஜ் ப்ராப்ளம் எப்போவுமே இருந்துட்டு ஒவ்வொரு மழைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. அது எப்படின்னா, இப்போது இந்த மழை வந்துட்டாலுமே வந்து ட்ரைனேஜ் ப்ராப்ளம் தான் வந்துட்டுருக்குங்க. நாங்கள் ரிப்போர்ட் பண்ணி ஒரு 4 நாள் ஆகுது, 5 நாள், 5 நாளாக வந்து பார்க்குறாங்க கண்டி அதை சரி பண்ணுறதே கிடையாது. வராங்க, பார்க்குறாங்க, ஏதோ ஒரு இது கொண்டு ஜெட்ராய்டு மிஷின் கொண்டு வந்து பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் வாட்டர் மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து வீட்டில் உள்ள செப்டி டேங்கில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து ப்ராப்ளம் வந்து ஃபுல்லாகவே இந்த ஏரியாவே இருக்குது. அதுக்கு வந்து வெறும் இந்த தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுன்றது இதுவாகாதுங்க. இதுக்கு வந்து ஒரு நிரந்தர இதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிரந்தர இதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பம்பிங் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த பம்பிங் ஸ்டேஷனில் வந்து போகிற தண்ணியை வந்து சரியாக பம்ப் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியா வந்து இப்போது ரொம்ப டெவலப் ஆகிடுது. டெவலப் ஆகிட்டு ரெவன்யூலாம் நிறைய கிடைக்குது. அப்படி இருந்தால் கூட இந்த பம்பிங் ஸ்டேஷனை வந்து நவீனப்படுத்தி அதுக்கு வேண்டிய மோட்டார்கள்லாம் போட்டு இது பண்ணி செய்ய வேண்டும். அதை செய்யறது கிடையாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட தான் சொல்கிறோம், அஃபிஷியல் இவங்க ஏஇ இந்த லெவலுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இது வந்து அந்த ஏஇ வந்து மாமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லி கிள்ளி செய்கிறாங்களா, செஞ்சிருந்தாலும் எதுவும் இல்லை. இது வரைக்கும் இங்கே வந்து மாமன்ற உறுப்பினரோ எம்எல்ஏவோ ஒரு யாருமே இங்கே வந்தது கிடையாது, வந்து பார்த்தது கிடையாது.
சாதாரண பார்த்தீங்கன்னா ஏஇ அளவுக்கு தான் வராங்க. வந்து இதை வந்து பார்க்குறாங்க. இது வந்து அப்போதைக்கு சால்வ் பண்ணுற இதுதான் பண்ணுறாங்கண்டியா, இதுக்கு பர்மனெண்ட்டாக செய்கிறதே இல்லை சார்.
தற்போது பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் தாழ்வான வீடுகளுக்குள் புகுந்துள்ளது. அப்பகுதியில் வடிகால் வசதி இல்லாததால் வீடுகளுக்குள் முழங்கால் அளவுக்கு கழிவுநீர் தேங்கி கடும் துர்நாற்றம் எடுக்கிறது. குடியிருப்பு வாசிகள் துயரத்தை அனுபவித்து வருகின்றனர். கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு உள்ளிட்ட நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த வார்டில் வெற்றி பெற்று கவுன்சிலரான ஆனந்தம் மற்றும் தொகுதி எம்எல்ஏ ஹசன் மௌலானா என ஒருவர் கூட அப்பகுதி மக்களின் துயரம் தீர்க்க முன்வரவில்லை. மாநகராட்சி அதிகாரிகள் மோட்டார் வைத்து கழிவுநீரை வெளியேற்ற வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தி உள்ளனர்.
இது வந்து இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, நான் வந்து 7 வருஷம் ஆகுதுங்க இங்கே. ஃபஸ்ட்டு 2 வருஷம் எனக்கு இந்த எந்த பாதிப்பும் இங்கே கிடையாது. இந்த 2020ல் கொரோனா பீரியட் ஒரு வாட்டி மழை வந்துச்சுங்க. அப்போ தான் இந்த பாதிப்பு இந்த தெருவில் வந்து தண்ணி நிற்காததை நான் உணர்ந்தேன். உணர்ந்த உடனே தான் இந்த லைனை இங்கே வந்து குடி தண்ணீரே யாருக்கும் கிடையாதுங்க. ஏன்னா கழிவு நீரோட கலந்து வரும். இங்கே குடி தண்ணீர் கனெக்ஷனே இங்கே யாருக்குமே இருக்காது. இங்கே போன பீரியடில் ஏடிஎம்கே பீரியடில் நான் வந்து புதுசு இந்த வீடு வாங்கிட்டு வந்த புதுசில் அப்போது நான் போய் அதிகாரிகளை பார்த்து இந்த கனெக்ஷன் வந்து பண்ணும்போது ஒரு 3-4 மாதம் நல்லா வந்துச்சு குடிநீர். அதுக்கப்புறம் திரும்பி கழிவு நீர் கலந்து வருது. கழிவு நீர் கலந்து வர்றதுனால குடிநீரை நாங்கள் இங்கே கட் பண்ணிட்டோம். யாருக்குமே இந்த தெருவில் யாருக்குமே கிடையாது. அவங்க பர்மனன்ட் சொல்யூஷனாக நிரந்தர தீர்வாக இதை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் புகார் கொடுக்கும்போது புகாரை வந்து பார்க்குறாங்க, இது சுத்தம் பண்ணுறாங்க, அவ்வளோதான், அதோட போயிடுறாங்க வெளியே. இந்த கழிவுநீர் வந்து இந்த குடி தண்ணீரில் ஏன் கலக்குதுங்கிறது பார்க்கறதே கிடையாது. ஒவ்வொரு வருஷம் மழையப்போ நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம், சிரமப்படுறோம்.
சார், இப்போ இந்த மழைநீர் வடிகால் வாயில வந்து ஃபுல்லாக கழிவுநீர் போகுதுன்றீங்க, அது எதனால் போகுது, எப்படி?
ஆமாம் சார், இந்த ரொம்ப சிம்பிளுங்க. இந்த இந்த பக்கத்து தெருவில் தான் இந்த மழைநீர் கால்வாய் தொடங்குது. அங்கேருந்து இங்கே பார்த்துட்டு இங்கே வந்து டோர் பார்த்தீங்கன்னா ஒரு 15 டோர் கூட இருக்காது. அந்த 15 டோரை பார்த்தாலே எந்த கழிவு நீர்லேருந்து அது வருதுன்னு செக் பண்ணால் தெரிஞ்சிடுங்க. ஆனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த கழிவு நீர் வந்து மழைநீர் கால்வாயில் விட்டால் அவங்கள கேளுங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. யார்? கார்பரேஷன், சென்னை மாநகராட்சி. சென்னை மாநகராட்சி கிட்ட போய் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது கழிவு நீருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்கிறாங்க. நீங்கள் தான் அவங்கக்கிட்ட சொல்லணும். கழிவு நீரில் போய் கேட்டால் எங்களுக்கும் இந்த ஸ்ட்ராங் வாட்டருக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி போட்டு மக்கள் தான் இங்கே பாதிக்கிறாங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்யும் தொடர் மழையால் நெல் பயிரிட்டுள்ள வயல்களில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மானாங்குடி, கடுக்காய், வலசை, மேலமண்குண்டு, கீழமண்குண்டு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. நெல் வயல்களில் வெள்ளம் முழங்கால் அளவு தேங்கி நிற்கிறது. தண்ணீர் வெளியேற வடிகால் வசதி இல்லாததால் விவசாயிகள் கண்ணீர் வடிக்கின்றனர்.
இந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு அரசு வழங்க வேணும். அதுக்குரிய அதிகாரிகள் அதை பரிசீலனை பண்ணி எங்கள் மக்களுக்கு அதுக்கான நிவாரணத்தை தரணும்னு இந்த மானாங்குடி ஊராட்சி சார்பில் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இந்த பகுதி எப்படி ஆயிடுச்சு?
இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வயக்காடு எல்லாமே தண்ணி இது ஊரணியாக தான் மாறி இருக்கு. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, குளிச்சுட்டுலாம் இருப்பாங்க இந்த இடத்துல. இதெல்லாம் பயிர் இந்த அளவுக்கு வந்து உயரமா இவ்வளோ உயரத்துக்கு இருக்க வேண்டிய இடங்கள், அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஒரு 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 3 மாசத்துக்காவது நம்ம வறண்ட பூமி பச்சை பசேல்னு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. இந்த வருஷம் விவசாயம் பொய்த்து போய் வெறும் தண்ணி காடாக தான் இருக்கு.
அடுத்த ஆண்டுக்கான விதை நெல் எடுத்து வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதே இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
விவசாயம் எல்லாம் வெள்ளத்தில் அப்படி பாதிச்சிருச்சு. கவர்மெண்ட்லேருந்து இதனால் எங்களுக்கு சலுகை செய்யுது. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 40,000 30,000 40,000 வரைக்கும் செலவழிச்சிருக்கோம். உள்ளே போய் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா பயிர் பூரா மூழ்கிருச்சு, முளைச்சி கூட வரல விதைச்சது. இந்த மாதிரி இருக்குது.
தமிழகம் முழுவதும் பெய்யும் தொடர் மழை காரணமாக வைகை டேம் நிரம்பி வருகிறது. அதன் நீர்மட்டம் 71 அடி, தற்போது 69 அடியை தொட்டுள்ளது. இதனால் அணையிலிருந்து வினாடிக்கு 4875 கன அடி நீர் ஆற்றின் வழியாக வெளியேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள ஏரி மற்றும் கண்மாய்களுக்கு தண்ணீர் சென்று கொண்டு இருக்கிறது. ஆற்றில் இறங்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது. மானாமதுரை கீழ்ப்பசலை மதகு அணையில் ஆற்றின் இரு கரைகளையும் காட்டாறு வெள்ளம் தொட்டு செல்லும் கழுகு பார்வை காட்சி வெளியாகி பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதகு அணையில் தண்ணீர் செல்வதை கண்டு ரசிக்க ஏராளமான பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் வந்த வண்ணம் உள்ளனர். தடுப்பணையில் இருந்து தாவும் மீன்களை இளைஞர்கள் தாவி பிடித்து அள்ளி சென்ற வண்ணம் உள்ளனர்.